அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதத்தின் பதினொன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் வாராகி தெய்வ வழிபாடு செய்கிறவங்க மட்டுமல்லங்க, நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் உங்கள் கடன் தீர, முக்கியமாக கடன் பிரச்சனை தீர்வதற்கு செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரம் ரொம்ப அற்புதமான நேரம். மைத்திரைய முகூர்த்தத்தை போல் ஒரு சக்தி வாய்ந்த நேரம். இந்த நேரத்தில் முருகப்பெருமானையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் உங்கள் குலதெய்வத்தையும் நினைத்து கடன் தீர்வதற்கு இன்று இந்த ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. இன்று இரவு எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஹோரை நேரம் பூஜை அறையில் ஒரு தட்டில் ஒரு வெற்றிலையை வைத்து, வெற்றிலை மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து, அந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெய் கொஞ்சம், தேங்காய் எண்ணெய் கொஞ்சம், ரெண்டும் வந்து பாதி பாதி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு திரி போட்டு, பஞ்சு திரி போட்டு, தாமரைப்பூ திரி இருந்துச்சு அப்படின்னா தாமரைத்தண்டு திரி போட்டுக்கோங்க. தாமரைத்தண்டு திரி இல்லாதவங்க பஞ்சு திரி போட்டுக்கோங்க. பஞ்சு திரி போட்டு தீபத்தை வடக்கு திசையை நோக்கி ஏற்றி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பண வசியம் உண்டாகணும், பணப்பிரச்சனை தீரணும் அப்படின்னு மனதார வேண்டிட்டு நேராக சமையலறைக்கு போய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கோங்க. அந்த கடுகை உங்கள் உள்ளங்கையில் வைக்கணும். வலது உள்ளங்கையில் கொஞ்சம், இடது உள்ளங்கையில் கொஞ்சம் வச்சுட்டு உங்கள் கைகளை இருக்க மூடிட்டு நீங்கள் யாருக்கு வந்து பணம் கொடுக்க வேண்டியிருக்கோ அவங்களுக்கு வந்து பணத்தை நான் கொடுத்துட்டேன், அவங்களுக்கு தேவையான பணத்தை நான் எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட முறையாக பிரார்த்தனை செய்யுங்க. அந்த நேரத்தில் நீங்கள் முடிஞ்சால் ஒரு நூறு ரூபாயோ ஐம்பது ரூபாயோ அந்த கடன் யார்கிட்டையாவது வாங்கியிருப்பீங்க இல்லையா, அவங்க பேரில் எடுத்து வச்சுருங்க. ஒரு எவ்வளவோ ஒரு பத்து ரூபா கூட எடுத்து வைக்கலாம், தவறு கிடையாது. எடுத்து இப்போ வந்து உதாரணத்துக்கு இப்போ செல்வம் அப்படிங்கிறவருக்கு நீங்கள் காசு கொடுக்கணும்னா ஒரு பத்து ரூபாய் எடுத்து வச்சுட்டு செல்வத்துக்கு நான் என் கடனை ஃபுல்லாக அடைச்சி முடிக்க போகிறேன் அப்படின்னு மனதார இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் முருகனையும் வேண்டிட்டு இந்த கடுகை ரெண்டு உள்ளங்கையிலையும் வச்சுட்டு இந்த பிரபஞ்சத்தின் சக்தியாலையும் இறை அருளாலும் நான் கடனில்லாத வாழ்க்கை வாழணும்னு வேண்டிக்கோங்க. மனதார வேண்டிட்டு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்கள். சொல்லிட்டு அந்த கடுகை எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டுக்கு வெளியில் கற்பூரம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி எரிச்சிருங்க. இப்படி நீங்கள் செய்கிறதுனால பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, அந்த கடுகு வெடித்து சிதறுவது போல் உங்கள் கடன் கொஞ்சம் கூட மீதி இல்லாமல் கண்டிப்பாக தீர்ந்து போகும். இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் பெற விரும்பினாலும், உங்கள் வீட்டில் திருமண நாள், அதேபோல் உங்கள் குழந்தைகளின் பிறந்த நாள் வரும்போது ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.